இலங்கையில் தன்னை போன்ற படைப்பாளிகளுக்கு அரசாங்கம் அச்சுறுத்தல்களை ஏற்படுத்தி வருவதாக தெரிவித்துள்ள இலங்கை தமிழ் எழுத்தாளர் தீபச்செல்வன் அறிவு வெளிப்பாடு மீதான ஒடுக்குமுறையை தடுக்குமாறும் யுனெஸ்கோ மற்றும் சர்வதேச மன்னிப்பு சபையிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது தொடர்பில் ஐக்கிய நாடுகளின் கல்வி, அறிவியல் மற்றும் கலாச்சார அமைப்பின் பணிப்பாளர் நாயகம் ஓட்ரி அசூலே மற்றும் சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் ஆக்னஸ் காலமட் ஆகியோருக்கு இலங்கை எழுத்தாளர் தீபச்செல்வன் கடிதங்களை எழுதியுள்ளார். இக்கடிதங்களின் பிரதிகளை கிளிநொச்சி மாவட்ட செயலாளர் எஸ் முரளிதரன் மற்றும் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் ஆகியோரிடம் கையளித்தார். அக்கடிதங்களில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: நான் இலங்கையைச் சேர்ந்த ஒரு தமிழ் எழுத்தாளன். கிளிநொச்சியை பிறப்பிடமாக கொண்ட நான் போர் சூழலிலே பிறந்து வளர்ந்து பல்கலைக்கழக கல்வியை முடித்து தற்போது ஒரு பாடசாலை ஆசிரியராக பணியாற்றி வருகிறேன். போர் நடைபெற்ற காலத்தில் அதன் விளைவாக நான் ஒரு எழுத்தாளனாக வெளிப்பட்டேன். போரின் துயரங்களையும் போரில் என்னை சார்ந்த சமூகம் எதிர்கொள்ளும் உரிமை மறுப்புகளையும் எழுத உந்தப்பட்டேன். புகழ், வருமானம் போன்ற நோக்கங்கள் இல்லாமல் மனித உயிர்கள் அழிக்கப்படும் எனது தேசத்தில் இல்லாமல் ஆக்கப்படுபவர்களின் மனசாட்சியாய் இறுதிக்குரலாய் என் எழுத்துக்கள் வெளிப்பட்டன. பதுங்கு குழியில் பிறந்த குழந்தை என்பது இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் வெளியான என் முதல் கவிதை நூல். உரிமைக்கான போராட்டத்தில் தன் பிள்ளையை இழந்த தாய் அவன் நினைவுகளுக்காக முன்னெடுக்கும் வாழ்வையும் போராட்டத்தையும் பேசுவது நடுகல் என்ற என் முதல் நாவல். போரில் தாய் தந்தையை இழந்து தப்பும் ஒரு குழந்தை எந்த சூழலிலும் கல்வியை கைவிடாது பல்கலைக்கழகம் சென்று அங்கு மாணவ தலைவராகிய நிலையில் அரச படைகளால் அவன் கொல்லப்படும் கதையை பேசுவது பயங்கரவாதி என்ற என் இரண்டாவது நாவல். பயங்கரவாதி என்ற எனது இரண்டாவது நாவலில் விடுதலை புலிகள் இயக்கத்தை மீளுருவாக்கம் செய்கிறதா என்ற கோணத்தில் இலங்கை அரசின் பயங்கரவாத தடுப்பு பிரிவு என்னிடம் கடந்த ஜூன் மாதம் விசாரணையை மேற்கொண்டது. சுமார் இரண்டு மணி நேரம் இந்த விசாரணை நடந்தது. இதற்கு முன்பு நான் தலைமை தாங்கி நடாத்திய ஒரு புத்தக வெளியீட்டிற்காகவும் மூன்று மணி நேரம் விசாரணையை பயங்கரவாத தடுப்பு பிரிவு மேற்கொண்டது. என் நாவலில் வரும் கதாபாத்திரங்கள் உண்மையானவையா, பிரதான கதாபாத்திரமாக வரும் மாறன் என்பவர் யார், அவர் எங்கு உள்ளார் என விசாரணை நடத்தப்பட்டது. இலங்கையில் கடந்த காலத்தில் பல எழுத்தாளர்கள், ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். கருத்து சுதந்திரத்தின் மீது இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கப்படுகிறது. இந்த நிலையில் பயங்கரவாத தடுப்பு பிரிவின் விசாரணை என்னையும் என் குடும்பத்தினரையும் மாத்திரமின்றி என்னை போன்ற படைப்பாளிகளுக்கும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கையில் நடந்த மேலாதிக்கத்திற்கான போர் மற்றும் உரிமைக்கான போராட்டத்தில் சந்தித்த இழப்புகள், தியாகங்கள், அனுபவங்கள் குறித்து இலக்கியங்கள் எழுதுவது இந்த தீவின் எதிர்கால அமைதிக்கும் சுபீட்சத்துக்கும் அவசியமானது. உலகின் எந்தவொரு தேசத்திலும் எழும் படைப்புகளும் இலக்கியங்களும் உலக மக்கள் அனைவருக்குமான அறிவு மற்றும் படைப்பாக்க சொத்தாகும்.
அந்த வகையில் வரலாற்றினதும் கடந்த கால கசப்பாக்களினதும் விளைவாக எழும் இலக்கியங்களை தடுக்க முற்படுவது அறிவு வெளிப்பாடு மீதான ஒடுக்குமுறையாகும். பொருளாதார நெருக்கடி போன்ற சூழலிலும் தமிழ் சிறுபான்மை எழுத்தாளர்கள் மீது அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படுகின்றன. போர் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டு பதினைந்து ஆண்டுகளை கடந்துள்ள நிலையில் இத்தகைய செயற்பாடுகளை தடுக்க தாங்கள் இலங்கைக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். இலங்கை தீவின் கலாச்சார பண்பாட்டு மற்றும் படைப்புகள் மீது மிகுந்த மதிப்பும் கரிசனையும் கொண்டுள்ள தங்களின் கவனம் இலங்கை தீவில் எழுத்தாளர்களின் சுதந்திரத்தை பாதுகாப்பதுடன் தமிழ் பேசும் மக்களின் இருப்பையும் சுதந்திரத்தையும் காத்து நிற்கும் என்றும் எதிர்பார்த்து வேண்டி நிற்கின்றேன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.